Something is falling over.
Tashwin மணி எங்கே போகிறேன்னு சொல்லுங்க.
City center.
இது மாதிரி மேலே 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 இருக்குமா? சுற்றி பார்க்கலான்னு வந்துட்டு நடக்கவும் முடியல, ஒன்றும் முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. தஸ்வினுக்கு ஒரே கவலையாக இருக்குது. என்ன கவலைன்னாக்கா, இப்போ தஸ்வினே கேட்குறேன், என்ன சொல்கிறேன்னு பாருங்களேன். என்ன வேணும் உனக்கு?
எனக்கு வந்து PS5 தான் வேணும்.
PS5னா என்னது?
PS5னா ஒரு கேம் பிளே ஸ்டேஷன்.
ஹர்ஷன்ட் அதோட ரேட் என்னன்னு கேட்குறேன் பாருங்கள்.
அது 225 BD வரும். நீங்கள் எதுக்காக அவன் கேட்டோடனே வாங்கி தரேன்னு சொன்னீங்க?
அவன் கேட்குறது ப்ளே ஸ்டேஷன்னு தெரியாது, நாங்கள் என்ன பீஸான்னு நினச்சிக்கிட்டோம். PS5 PC5 அப்படின்னா அவன் புரியவே இல்லை அவன் பேசுறது. அப்புறம் அப்பா என்ன பண்ணாங்கன்னா, வாங்கி தரேன், பெருசாக வாங்கி தரேன், எக்ஸாம் முடிஞ்சோடனே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் தான் நீ சொல்லி தான் தெரியுது அது ஒரு ப்ளே ஸ்டேஷன்னு.
அது PS5.
Harshan, இப்போ நான் உனக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அந்த கதை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் எப்படின்னாக்கா ஒரு ஆட்டுக்குட்டி வளர்த்துட்டு இருந்தான். அவனுக்கு ரொம்ப வந்து அவன் வேலையை கரெக்டாக பண்ணிக்கணும், அந்த ஆட்டை வளர்க்கணும், அது மாதிரி கரெக்டாக பண்ணுவான் எல்லா வேலையுமே. அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணுன்னாக்கா ப்ராப்பராக பண்ணுவான், அழகாக வைப்பான், அழகாக போவான், வீட்டெல்லாம் அவ்வளோ அழகாக பார்த்துப்பான். அந்த மாதிரி இருக்கிற பையனுக்கு வந்து ஒரே ஒரு குணம் ஒன்று இருந்தது. யாராவது எது ஒன்று பண்ணாங்க அப்படின்னா அதை விட மாட்டான். அதை கடைசி வரைக்கும் கேட்டு அவனுக்கு அதை வந்து கிளியர் பண்ணிக்கணும். அந்த விஷயம் ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், ஒரு சில விஷயங்களில் அது வந்து எல்லாருக்கும் செட் ஆகாது. அந்த மாதிரி இருக்கும் போது அந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணியிருக்கான், ஒரு நாள் கட்டிட்டு அவன் வேலைக்கு போயிருக்கான். வேலைக்கு போயிட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த ஆட்டுக்குட்டி அங்கே இல்லை, காணா போயிடுச்சு. அப்போ அவனுக்கு என்ன தோணுச்சுன்னாக்க, நம்ம யாருக்கும் எதுவுமே பண்ணல, சண்டை போடலை, யார் வம்புக்கும் போகலை, நம்ம ஆட்டுக்குட்டியை வந்து இப்படி யார் எடுத்துகிட்டு போயிருப்பா நம்மளுக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேடணும், யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவனுக்கு ஒரு யோசனை வந்தது, சரி நம்ம கடவுள்கிட்ட வேண்டி பார்க்கலாம், கடவுள் நம்மளுக்கு அந்த ஆட்டுக்குட்டி திரும்பி கொடுத்துடுவாரு, அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நம்ம இருக்கலாம்னு சொல்லிட்டு கண்ணை மூடி கடவுள்கிட்ட வேண்டினார். அங்கேருந்து அந்த கடவுள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, உனக்கு நான் 2 ஆப்ஷன் கொடுக்குறேன், ஒன்று ஆட்டுக்குட்டியே கொடுத்துட்றேன், அப்படி இல்லைன்னா ஆட்டுக்குட்டி யார் திருடுனாங்கிறத உனக்கு காட்டி கொடுக்குறேன், இதில் ரெண்டுத்தில் எதனா ஒன்று சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவன் டக்குன்னு யோசிக்காமல் என்ன பண்ணிட்டான், என்ன பண்ணியிருப்பான் நீ நினைக்கிற?
ஆட்டுக்குட்டியே திரும்பித்தாங்க அப்படின்னு கேட்டிருப்பான்.
அதுதான் அவன் பண்ணல. ஆட்டுக்குட்டி யார் திருடுனாங்க அவங்கள எனக்கு காட்டுங்க அப்படின்னு நானா. கடவுள் என்ன பண்ணியிருக்க, நீ கண்ணை மூடி தொற, உனக்கு ஆட்டுக்குட்டி யார் எடுத்தான்றது தெரியும் அப்படின்னு. இவன் கண்ணை மூடி ஓப்பன் பண்ணுற டைமில் ஒரு சிங்கம் ஒன்று நின்று இருக்கு.
அந்த சிங்கம் நின்று இருந்தால் என்ன ஆயிருக்கும் அடுத்ததுன்னு யோசிச்சு பாரு.
அவன் இறந்துருப்பான்.
கரெக்ட். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு விஷயம் பிரச்சனை நடக்குது, அதுக்கான ஒரு சொல்யூஷனும் கிடச்சிருச்சு அப்படின்னா அதை வந்து அடுத்தது வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை, அப்படியே அதை விட்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது. இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா எனக்கும் சேர்த்து தான் நான் சொல்லிக்கிறேன், உனக்கும் அப்படி தான். ஓகே?
ஓகேம்மா.